பிள்ளைகள் படிப்புல சிறந்து விளங்க திருநங்கைக்கு இந்த ஒரு பொருளை தானமா கொடுங்க. அது என்ன அப்படிங்கறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
சில பிள்ளைங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜாதக கட்டத்திலேயே படிக்கிறதுல பிரச்சனை இருக்கும். இதனால அவங்க கிட்ட திறமை குறைவா இருக்கும், படிப்புல ஆர்வம் காட்ட மாட்டாங்க. இதனால பாத்தீங்கன்னா பெத்தவங்களுக்கு தீராத மனக்கவலை இருக்கும். சில பிள்ளைங்களுக்கு நல்ல திறமை இருக்கும், படிச்சா சீக்கிரம் படிச்சிருவாங்க. ஆனா படிக்கிறதுல ஒரு ஆர்வம் கொடுத்து அதை உட்காந்து படிக்கவே மாட்டாங்க, விளையாட்டுத்தனமாவே இருப்பாங்க. இந்த காலத்துல நல்லா படிச்சாலே பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு, வேலை கிடைக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு. இதுல படிக்காம வேற இருந்தோம் அப்படின்னா சொல்லவே வேணாம். படிக்காம சில பேர் வந்து தொழிலதிபர்களா இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அடுத்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்கும் முதலாளியா இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கள பத்தி நம்ம சொல்ல வரல. இப்ப இருக்க காலகட்டத்துல நல்லா படிச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். லட்சுமி தேவி நிரந்தரமா நம்மகிட்ட தங்கணும் அப்படின்னா சரஸ்வதியோட அனுகிரகம் வேணும் இல்லையா? அதனால இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. பிள்ளைகள் வந்து கல்வியில சிறந்து விளங்குவாங்க. படிக்காம இருக்க பிள்ளைங்க கூட நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். ஜாதக கட்டத்துல புத பகவான் வந்து சரியா இல்லை அப்படின்னா தான் பிள்ளைகள் வந்து சரியா படிக்க மாட்டாங்க. அதனால இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னா புதன்கிழமை தான் செய்யணும். புதன்கிழமையை தவிர மற்ற நாட்கள்ல நீங்க செய்யக்கூடாது, அது பலனளிக்காது. அடுத்து புத பகவானோட அவதாரமாக கருதப்படுவது இந்த அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறதுனாலதான் இந்த திருநங்கையை நம்ம சொல்கின்றோம். அர்த்தநாரீஸ்வரர் சொரூபத்துல இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த திருநங்கைகள், புத பகவானின் அம்சத்தை கொண்டவர்கள். இந்த திருநங்கையை முடிந்தா வீட்டுக்கு கூட நீங்க வர வச்சு இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா வீட்டுக்கெல்லாம் சில பேரால வர வைக்க முடியாது. கோவில்ல பார்த்தாலும் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதுவும் முடியல அப்படின்னா வீதியில எங்க பார்த்தாலும் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு ஒரு பச்சை நிற புடவை தான் எடுத்துக்கணும். பச்சை அப்படிங்கிறதா புத பகவானோட அம்சத்தை குறிக்கக்கூடியது. அதனால பச்சை நிற புடவையை எடுத்துக்குங்க. அதுல வெத்தலைப்பாக்கு, பூ, வாழைப்பழம் வச்சு உங்களால முடிஞ்ச ஒரு பணத்தை அதுல வச்சு அதை தானமா கொடுங்க. அர்த்தநாரீஸ்வரர் சுரூபத்துல இருக்கக்கூடிய இந்த திருநங்கைகள் புதனின் அம்சத்தை கொண்டவர்கள் இல்லையா? புதன்கிழமை இதை செய்யும் போது புத பகவான் உங்களுடைய பிள்ளைகளோட ஜாதக கட்டத்துல சரியா இல்லாம இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய படிப்புல இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அதனால இதை செய்யுங்க. கூடவே வீட்டுல வந்து அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வச்சு தினமும் உங்களுடைய பிள்ளைகளை வந்து அந்த படத்தை தொட்டு கும்பிட சொல்லுங்க. இதோட ஏழை குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச படிப்புக்கான உதவி உங்களால முடியும் அப்படின்னா செய்யுங்க. இதை செய்யும் போது மற்றவர் குழந்தைகள் படிக்கிறதுக்கு நம்ம உதவும் போது நம்மளுடைய குழந்தையானது தானா படிக்க ஆரம்பிப்பாங்க. மேலும் இது போன்ற பரிகாரத்துடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.